மும்பை அணி குஜராத் அணியை எதிர்கொள்றாங்க. மும்பைக்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய ஒரு சிக்கல் தான் இருக்கு. அடுத்தடுத்து டேபிள் டாப்ல இருக்கவங்க கூட மோத போறாங்க. இதுல 1, 2 அந்த மாதிரி தோத்தாங்கன்னா கண்டிப்பாவே வெளியில போற சூழ்நிலை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரோஹித் சர்மாக்கு கேப்டன்சி பிரச்சனை மீண்டுமே வந்திருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷியாம். இந்த மேட்ச்க்காக தான் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, போன டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் கேப்டனாக இருந்தார். ஜிடிக்கு ஒரு கப்புமே வாங்கி கொடுத்துருக்காரு. அங்கே போய் இவன் எப்படி கப்பு வாங்குறான், நம்ம டீமுக்கு வந்து வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே அலேக்கா தூக்கிட்டு வந்து இங்கேயும் கேப்டன்சி எல்லாம் கொடுத்து பண்ணாங்க. போன சீசன் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல இருந்தாங்க. இந்த சீசன் ஆரம்பிச்சோன்னே ஜிடிக்கு எதிராக இருக்கக்கூடிய மேட்ச் வந்து ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது. அகமதாபாத்தில் நடந்துச்சு. 36 ரன்கள் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா தோத்தாங்க. அப்போ பூம்ராக்கு சரியா ஸ்பெல் இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பவர்ஃபுல் ஒரு கம்பேக்காகவே வந்து மும்பை அணிக்கு இருந்துச்சு. எல்லா மேட்ச்லையும் சாலிடாக வந்து ஒன் சைடாக தான் கொண்டு போனாங்க. இல்லைப்பா ஜெயிச்சிருவாங்கப்பா, அவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படின்றதுனால மும்பை தான் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன் தான் எல்லாத்துலேயுமே போயிட்டு இருந்துச்சு. சூப்பராகவே ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருக்கு. இவங்களுக்கும் சரி டெல்லிக்கும் சரி அடுத்து வர எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா கழுத்தில் கத்தி தான். என்னப்பா ஃபஸ்ட்டு 2-3 மேட்ச்சில் மேட்ச் வந்து அப்படியே இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கா கத்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜிடி கூட, அடுத்து பஞ்சாப் கூட, கடைசி மேட்ச்சு டெல்லி கூட, இதில் வந்து ஏதாச்சும் ஒரு 2 மேட்ச் சறுக்குச்சுன்னா கூட பார்த்தீங்கன்னா அப்படியே அலேக்கா வெளியில் போக வேண்டியதான். அந்த மாதிரி ஒரு இதில் தான் இருக்காங்க. நீ ஜெயிச்சாங்க அப்படின்னா ஒரு மஸ்ட் வின் கேமாக இருக்கும். ஜிடியை பொறுத்தளவு இன்னைக்கு 11வது மேட்ச் தான் இப்போ இது பண்ணுறாங்க. ஆனால் மும்பையை பொறுத்தளவு இன்னைக்கு ஒரு 12வது மேட்சுக்கு போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கூடுதல் வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஜிடிக்கு தோத்தாலுமே மறுபடியும் இன்னும் ஒரு 2-3 மேட்ச் ஜெயிச்சு கூட வந்துடலாம். ஆனால் மும்பைக்கு அப்படி கிடையாது, ஜெயிச்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரோஹித் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா அவரோட கேப்டன்சி விஷயத்துக்கு வருவோம். இந்தியா கேப்டனாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் வந்து அவர் தான் பண்ண போகிறாரு, சாம்பியன்ஸ் ட்ராஃபிலாம் வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. பூம்ரா வந்து டெஸ்ட்டு கேப்டன்ஷிப் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்க்கு வந்து வைஸ் கேப்டன், இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபியா வைஸ் கேப்டன், இந்த சீரியஸாக வைஸ் கேப்டன், வைஸ் கேப்டன் சொல்லிட்டு நிறைய சீரீஸில் வந்து அவர் வைஸ் கேப்டனாகவே இருந்தார். அப்போயே நம்மளுக்கு பச்சி சொன்னுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபியூச்சரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் வந்து அவரே கேப்டனாக போட போகிறாங்க அப்படின்ற நியூஸ்மே வந்துட்டு இருக்கு. பூம்ராக்கு இல்லை, ரோஹிட்டுக்கு இல்லை, ஸ்ட்ரைட்டாகவே பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லுக்கு வந்து போக போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அந்த ரோஹித் சர்மாக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்டன்சி பதவியில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுதுன்னா 3 பேர் அந்த ரேஸில் இருந்தாங்க. அதில் சுப்மன் கில் பேரே இல்லை. ஹர்திக் பாண்டியா, ஸ்ரேயஸ் ஐயர், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இவர் சுப்மன் கில்லு எல்லாம் சொல்லவே இல்லை. இவங்க பேர் தான் KL ராகுல், இவங்க பேர்கள் தான் அடிபட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தா திடுக்குன்னு வந்து சுப்மன் கில் அவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு. மும்பை அணியை பொறுத்தளவு அவங்களோட பிளேயிங் லெவனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து குஜராத்தோட பிளேயிங் லெவனை பார்த்தாலாம். ஜெரால்ட் கோட்டிஷி பார்த்தீங்கன்னா மும்பை அணியில் இருந்தவர். அங்கே போயிட்டு இப்போ சூப்பராக போன மேட்ச் தான் வாய்ப்பு கிடச்சி செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. மும்பையை பொறுத்தளவு ஜிடி கூட விளையாடும்போது நிறைய மேட்ச் தோத்துருக்காங்க. ஆனால் வந்து மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது மும்பைக்கு நிறைய அட்வான்டேஜ் இருக்குது. அவங்க ஹோம் அட்வான்டேஜ் நிறையவே இருக்குது. அதை வந்து பயன்படுத்துகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கணும். அவங்க ஜெரால்ட் கோட்டிஷி நல்லாவே போட்டு கொடுக்குறாரு. பேட்டிங்கை பொறுத்தளவு கன்னாக இருக்கிறது அந்த மூணே பேர் தான். சாய் சுதர்சன், கில்லு, பட்லர். இவங்க மூணு பேர்த்துல நீங்கள் ஒருத்தரை நிறுத்திட்டீங்க, ஒருத்தரை வந்து ரெண்டு பேரை தூக்கிட்டீங்கன்னா கூட ஒருத்தர் வந்து ரன் அடிச்சு கொடுத்துருவார். நீங்கள் மூணு பேர்த்தையுமே தூக்கணும், மிகப்பெரிய ஒரு சவால். ஓப்பனிங்ல பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சனை அவுட் ஆக்குறது அவ்வளோ சுலபமே கிடையாது. எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா சாலிடாக ரன் அடிச்சு ஆரஞ்சு கேப் வச்சிருக்காரு. சுப்மன் கில் எங்கடாச்சும் அவுட் ஆனாலும் இவர் கொஞ்சம் தேத்திடுறாரு, ஜாஸ் பட்லர் வந்து தேத்தி கொடுத்துட்றாரு. கடைசியில் இருக்கவங்களுக்குலாம் வாய்ப்பே கிடைக்காம பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பேட்டிங் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் கண்டிப்பாக அந்த மூணு பேரை தான் தூக்கணும். பவர் பிளேலே கண்டிப்பாக ஒரு 2 விக்கெட்டாச்சும் எடுத்துடணும் அப்படின்ற ஒரு இதில் தான் பார்த்தீங்கன்னா மும்பை அணி வந்து தயார்படுத்துவாங்க. இப்போ ரபாடாக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிச்சு, மீண்டும் வந்து அணியில் ஜாயின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் எப்போ ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பவுலிங்கை பொறுத்து சிராஜ் பார்த்தீங்கன்னா செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு. சாய் கிஷோருக்கு ஓவரே கிடைக்கலாம் கூட நல்லா பண்ணிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு ஓவர் கொடுத்தாலும் கண்டெயின் பண்ணி போடுறாப்புல. ரஷீத் கான் சொல்லவே தேவையில்ல, அவர் முன்ன இருந்த ஃபார்ம் இல்லாட்டி ஓரளவு டீசெண்டாகவே போட்டு கொடுத்துறாரு. 7 ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இம்பாக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா இசாந்த் சர்மாவெல்லாம் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் போட வைக்கிறாங்க. அதனால பவுலிங்கிறது வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. பிரசித் கிருஷ்ணா செம்மையாக பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அதனால அவங்க டீம் பார்த்தீங்கன்னா பர்பிள் கேப், ஆரஞ்சு கேப் இது ரெண்டுமே இருக்கிறதுனால வந்து அவ்வளோ சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆனால் பேட்டிங் அண்ட் பவுலிங் வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. பேட்டிங்னா அந்த மூணு பேரை டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே ரன்களை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை அணி பிளான் பண்ணுவாங்க. அப்படியே நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா மும்பை அணிக்கு போனோம் அப்படின்னா ரோஹித் சர்மா செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. ஓப்பனிங்ல 1-2 விக்கெட் விழுந்தா கூட பார்த்தீங்கன்னா ஸ்கை வந்து எல்லா மேட்ச்லையும் வந்து காப்பாற்றி கொடுத்துட்றாரு. இப்போ ஹர்திக் பாண்டியாவும் செம்ம ஃபார்மில் இருக்காரு. அவர் பவுன்ஸ் போட்டாலும் நல்ல விக்கெட்டுகள் ஆகுது. அவர் பார்த்தீங்கன்னா ஓவர் 1-2 ஓவர் மட்டும் தான் போடுறாரு, மற்ற எல்லாருக்கும் ஓவரை வந்து பிரித்து கொடுத்துட்றாரு. பேட்டிங்கை பொறுத்தளவு ரோஹித் சர்மா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாகவே அந்த டீம் வந்து வின் ஆயிரும். அதுக்கப்புறம் ஸ்கையாக இருக்கட்டும், கடைசியில் வந்து ஹர்திக் பாண்டியா, மிடில் ஆர்டர் நமன்தீர், இவர் திலக் வர்மா, இவங்க எல்லாருமே வந்து சாலிடாக நல்லா பண்ணிடுறாங்க அப்படின்னே சொல்லிடலாம். சாட்னர் இந்த மேட்சில் நம்ம எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஆல் ஃபிட் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. அவருக்கு பதிலாக வந்து கரண் சர்மாவை கொண்டு வந்தாங்க. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே விக்கெட்டுகள் எடுக்கிறாரு. கார்பின் போச்சும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் நல்லா பண்ணுறாரு. ஒரு மேட்ச் தான் வாய்ப்பு கிடைச்சு. பவுலிங் வந்து அந்தளவு இம்ப்ரெசிவாக இல்லை, ஓரளவு சுமாராக போடுறாரு. அவர் சும்மா ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்தாங்க. பேட்டிங்காண்டி பார்த்தீங்கன்னா ஓரளவு சுமாராகவே பண்ணுறாரு. பவுலிங்கை பொறுத்தளவு பவர் பிளேயில் வந்து ட்ரெண்ட் போல்ட்டும் தீபக் சகாரும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. விக்கெட்டுகளுமே எடுத்துடுறாங்க. பவர் பிளே முடிஞ்சோடனே டெத் ஓவரில் பார்த்தீங்கன்னா பூம்ரா இருக்காரு, திரும்பி ட்ரெண்ட் போல்ட்டுமே ஹெல்ப் பண்ணுறாரு. நடு ஓவர்களில் பார்த்தீங்கன்னா வில் ஜாக்ஸ்க்கு ஒரு 2-3 ஓவரு, ஹர்திக் பாண்டியா ஒரு 2-3 பவுன்ஸை போட்டு விக்கெட் எடுக்கிறாரு. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கரண் சர்மாவே கொண்டு வந்து விக்கெட்டுகளை எடுத்துடுறாங்க. அதனால பேட்டிங் அண்ட் பவுலிங் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே சூப்பராகவே இருக்குது.
ரெண்டு டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஹெட் டு ஹெட் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதில் வந்து ஜிடி தான் வந்து ஹைன்சர் நல்லா பண்ணியிருக்காங்க. எனக்கு அது மேலே நம்பிக்கை இல்லை. அப்போ ஒரு டீம் இருந்திருக்கும், இப்போ ஒரு டீம் இருந்திருக்கும். அதனால வந்து அது மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் 60-50, 60-40 அந்த மாதிரிலாம் சொல்ல முடியாது. 50-50. இன்னைக்கு ஜிடி வந்து கண்டிப்பாக கடுமையான தாக்கத்தை வந்து மும்பைக்கு கொடுப்பாங்க. மும்பை வந்து சளைச்சவங்க கிடையாது. 6 கண்டினியூஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நாங்கள் விட மாட்டோம் அப்படின்ற லெவலில் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணுவாங்க. நாங்கள் எங்கள் ஹோம் கிரவுண்டு வேறு, நிறைய அட்வான்டேஜ் எதுவுமே இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா 200+ ரன் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறவங்க அடித்தாங்க அப்படின்னா அதையே சேஸ் பண்ண முடியும் அந்த கிரவுண்டில். மும்பையை பொறுத்தவரை 200+ அடிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே அவங்கள வந்து சுருட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. மும்பை குஜராத் அணிகளில் எந்த அணி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரெண்டு அணியோட ஸ்குவாடு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.